முன்னாள் குத்தாலம் ஒன்றிய பெருந்தலைவர் ப. தங்கையனின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வசந்தம அறக்கட்டளை சார்பில் இலவச இருதய சிகிச்சை முகாம் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருதய பரிசோதனை செய்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று இலவச இருதய நோய் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. குத்தாலம் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் நினைவில் வாழும் ப. தங்கையன் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வசந்தம் அறக்கட்டளை சார்பாக தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களுடன் இணைந்து இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த இலவச மருத்துவ முகாமை மதிமுக மாநில செயலாளர் ஆடுதுறை முருகன் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர் வழக்கறிஞர் புகழரசன் மற்றும் திமுக, அதிமுக, லயன்ஸ், ரோட்டரி சங்க பிரமுகர்கள் கலந்து கொண்டு இந்த இலவச இருதய மருத்துவ முகாமினையும் ஐயா தங்கையன் அவர்களையும் புகழ்ந்து உரைத்தனர். மேலும் இந்த இருதய சிகிச்சை முகாமில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இருதய பரிசோதனை செய்து மருத்துவரின் ஆலோசனை பெற்று சென்றனர். பரிசோதனை செய்து கொண்ட பல நோயாளிகளுக்கு இலவச மருத்துவம், மருத்துவ மேல் சிகிச்சையும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.